ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் பார்க்க இருப்பது திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி நான்காம் பத்து ஏழாம் திருமொழி, திருவெள்ளக்குளம் என்கிற திருநாங்கூர் திவ்யதேச பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. கண்ணார் கடல் போல் திருமேனி கரியாய் நன்னார் முனை வென்றிகொள் வென்றி கொள்வார் மன்னு நாங்கூர் திண்ணார் மதில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் அண்ணா அடியேன் கிடரை களையாயே. கண்ணார் கடல் போல் திருமேனி கரியாய் நன்னார் முனை வென்றி கொள்வர் வென்றி கொள்வார் நன்னார் முனை வென்றி கொள்வார் மன்னு நாங்கூர் திண்ணார் மதில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் அண்ணா அடியேன் கிடரை களையாயே. கண்ணார் கடல் போன்னா கண்ணை முழுவதும் ஆக்கிரமிக்கிற கடல் போன்ற கரிய திருமேனி கரியாய் கரிய நிறத்தை உடைய பெருமானே. நன்னார் முனை வென்றி கொள்வார் நன்னார் எதிரிகளை, நன்னான்னா எதிரிகளை, முனைனா சண்டையில் வென்று கொள்வார்கள் அதிகமாக இருக்கிற மண்ணு இருக்கின்ற நாங்கை திண்ணார் மதில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் திண்மையான மதில்கள் சூழ்ந்த திருவெள்ளக்குளம் என்கிற திவ்யதேசத்தில் எழுந்தருள் இருக்கிற அண்ணா, பெருமாள் அண்ணான்னு கூப்பிடுறார். அடியேன் கிடரை களையாயே. அப்படி அடுத்த பாசுரம் போகலாமா? அடுத்த பாசுரம் எப்படி இருக்கு? கொந்தார் துவளமலர் கொண்டு அணிவானே நந்தாத பெரும் புகழ் வேதியர் நாங்கூர் செந்தாமரை நீர் திருவெள்ளக்குளத்துள் எந்தாய் அடியேன் கிடரை களையாயே. என்னுடைய கிடர்களை போக்குவாயின்னு எல்லா பாசுரத்திலையும் சொல்வார். கொந்தார் துவளமலர் கொண்டு அணிவானே நந்தாத பெரும் புகழ் நாதியர் நாங்கூர் நந்தாமரை நீர் செந்தாமரை நீர் திருவெள்ளக்குளத்துள் எந்தாய் அடியேன் கிடரை களையாயே. கொந்தார் துவளமலர் கொத்து கொத்தாக துளசி மலர் இவைகளை கொண்டு அவைகளை மாலையாக தொடுத்து அணிவானே அப்படின்னு சொல்கிறார். நந்தாத பெரும்புகழ் குறைவில்லாத பெரும்புகழை உடைய வேதியர் நாங்கூர் வேதியர்கள் வாழ்கின்ற நாங்கூர் செந்தாமரை நீர் திருவெள்ளக்குளத்துள் எந்தாய். திருவெள்ளக்குளம், அந்த குளத்தில் செந்தாமரைகள் நிறைய இருக்கான், அப்படி இருக்கிற எந்தாய் அடியேன் கிடரை களையாயே. கொந்தார் துவளமலர் கொண்டு அணிவானே. நந்தாத பெரும்புகழ் வேதியர் நாங்கூர் செந்தாமரை நீர் திருவெள்ளக்குளத்துள் எந்தாய் அடியேன் இடரை களையாயே. குன்றால் குளிர்மாறி தடுத்து உகந்தானே. நன்றாய பெரும்புகழ் வேதியர் நாங்கூர் சென்றார் வணங்கும் திருவெள்ளக்குளத்துள் நின்றாய் நெடியாய் அடியேன் கிடரை நீ அடியேர் கிடர் நீக்கே. தப்பா படிச்சு விட்டேன்னா குன்ற சாரி குன்றால் குளிர்மாறி தடுத்து உகந்தானே. நன்றாய் பெரும்புகழ் வேதியர் நாங்கூர் சென்று சென்றார் வணங்கும் திருவெள்ளக்குளத்துள் நின்றாய் நெடியாய் அடியேன் கிடர் நீக்கே. உங்களுக்கு அர்த்தமானது, குன்றால் கோவர்த்தனகிரியால் மழையை தடுத்து உகந்தவன், மழையை தகுத்து ஆனிரகளை காத்து உகந்தவனே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நன்றாய பெரும் புகழ் வேதியர் நான்கூர், அவர்கள் பெரும் புகழை உடையவர்கள், அவர்கள் செய்த நல்ல காரியத்துக்கான பெரும்புகழை பெற்றவர்கள். அப்படிப்பட்ட வேதியர்கள் இருக்கிற நாங்கூர் சென்றார் வணங்கும் திருவ திருவெள்ளக்குளத்துள் அங்கு சென்று அவனை சேவிக்கிற திருவெள்ளக்குளத்தில் எழுந்திருக்கிற சென்று சேவி சென்று எல்லோரும் வணங்குகின்ற திருவள்ளத்து குல திருவள்ள குளத்துள் நின்னாய் நின்று நின்று அருள் பா அருள் பாலிப்பனே அடியேன் கிடர் நீக்கே. கிடரை களையாயன அடியே கிடர் நீக்கே. மழையால் குளிர் மாறி தடுத்து உகந்தானே. குன்றாய பெரும்புகழ் வேதியர் நாங்கூர் சென்றார் வணங்கும் திருவெள்ளக்குளத்துள் நின்றாய் நெடியாய் அடியேன் கிடர் நீக்கே. கானார் கரிகொம்பு ஒசித்த களிரே.
நானா வகை நல்லவர் மன்னிய நாங்கூர் தேனார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் ஆனாய் அடியேனுக்கு அருள் புரியாயே. கானார் கரிகொம்புசித்த களிரே. நானா வகை நல்லவர் மன்னிய நாங்கூர் தேனார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் ஆனாய் அடியேனுக்கு அருள் புரியாயே. இந்த கானார் கரின்னு கரின்னா யானை, கானார் கரின்னு அவர் குவலயாபீடத்தை சொல்கிறார். குவலயாபீடத்தின் கொம்பு சித்த களிரே, ஒரு யானையின் கொம்பு சித்த ஒரு களிரேன்னே கூப்பிடுறார் பாருங்க, அது அதிசயமாக இருக்குது. நானா நல்வகை நானா வகை நல்லவர் பன்னிய நான்கு, நானா வகை எல்லா விதத்திலும் நல்லவர்கள் வாழ்கின்ற நாங்கூர் தேனார் பொழில் சூழ் பூ பூக்க தேன் நிறைந்த பூக்கள் இருக்கிற பொழில்கள் சூழ் திருவெள்ளக்குளத்துள் ஆனாய் எழுந்தருளி இருக்க பெருமானே, திருவெள்ளக்குளத்தில் எனக்கு ஒரு யானை போன்று என்னை காப்பவேனேன்னு கூட அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். அடியேனுக்கு அருள் புரியாயே. அடுத்த பாசுரம் போ போயிடலான்னு நினைக்கிறேன். வேடார் திருவேங்கடம் மேக விளக்கே நாடார் புகழ்வேதியர் மன்னிய நாங்கூர் சேடார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்தாய் பாடா வருவேன் வினையேன் வினையாயின வினையாயின பாற்றே. வேடார் திருவேங்கடம் மேய விளக்கே நாடார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் சேடார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்தாய் பாடா வருவேன் வினையாயின பாற்றே. வேடார் திருவேங்கடமா, வேடர்கள் நிறைந்த திருவேங்கடமாமலை. இப்போ யார் அப்படி இருக்கான்னு தெரியல. அதில் மேவிய விளக்கே, அங்கே இருக்கிற ஒளிப்பிழம்பே அப்படின்னு திருவேங்கடமுடையான கூப்பிடுறார். நாடார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர், உலகத்தோர் புகழ்கின்ற உலகத்தா உலகத்தோரால் புகழப்படுகின்ற அந்தணர்கள் அதி அந் அன்னவர்கள் இரு அதிகமாக இருக்கிற திருநாங்கூர்.
சேடேர் பொழில் சூழ் உயர்ந்த, சேடுனா உயரம், உயர்ந்த மரங்கள் நிறைந்த பொழில்களால் சூழப்பட்ட திருவெள்ளக்குளத்தாய் பாடா வருவேன். பாட வருவேன், ரொம்ப உலகத்தில் சம்சாரத்தில் பாடுபட்டு இருக்கிறேன் நான், நான் வருவேன். வினையாகின பாற்றே, என்னுடைய வினைகளை பாவங்களை போக்கு அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்த பாசுரம் வரும். கல்லால் கடலை அணை கட்டி உகந்தாய் நல்லார் வளர் வேதியர் மன்னிய நான்கூர் செல்வா திருவெள்ளக்குரு திருவெள்ளக்குளத்து உறைவானே எல்லா எல்லா இடரும் கெடுமாறு அருளாயே. கல்லால் கடலை அணை கட்டி உகந்தாய் நல்லார் வளர் வேதியர் நாங்கு மன்னார் வளர் வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வா திருவெள்ளக்குளத்து உறைவானே எல்லா இடரும் கெடுமாறு அருளாயே. செல்வ கல்லால் கடலை அணை கட்டி அப்படின்னா சமுத்திரத்தை மலையால் அணை கட்டி மகிழ்ந்த எந்தாய், அது உகந்தாயின்னு போட்டிருக்கார். ராமாவதாரத்தை சொல்கிற, அது கொண்டு அதற்கு மேலே ஒன்றும் சொல்லலை. நல்லார் பலர் வேதியர் மன்னிய நான்கு, நல்ல வேதியர்கள் மன்னி மன்னி கிடைக்கின்ற திருநாங்கூர் செல்வா. செல்வான்னு பெருமாளை கூப்பிடுறார். செல்வான்னா ஸ்ரீயப்பதின்னு புரிஞ்சுக்கலாம். லக்ஷ்மி பிராட்டியோடு எப்பொழுதும் சேர்ந்து இருப்பவன் செல்வன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீயப்பதியான திருவெள்ளக்குளத்து உறைவானே, திருவெள்ளக்குளத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே, எல்லா இடரும் எல்லா இடர்களும் கெடுமாறு அருளாய் போகுமாறு அருள் செய்ய வேண்டும். கல்லால் கடலை அணை கட்டி உகந்தாய் நல்லார் வளர் வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வா திருவெள்ளக்குளத்துறைவானே. நீங்கள் வந்து மன்னிய நாங்கூர் செல்வா அப்படின்னு சேர்ந்து பிடிச்சா நல்லா இருக்கும். திருவெள்ளக்குள திருவெள்ளக்குளத்து உறைவானே எல்லா இடரும் கெடுமாறு அருளாயே. கோலால் நிறைமேத்த எங்கோவலர் கோவே நாளாகிய வேதியர் மன்னிய நாங்கூர் சேலார் சேலாரா சேலா சேலார் வயல் சூழ் திருவெள்ளக்குளத்துள் மாலே.
என் என வல்வினை தீர்த்து அருளாயே. கோலால் நிறைமேய்த்த எங்கோவலர் கோவே. நாளாகிய வேதியர் மன்னிய நாங்கூர் சேலார் வயல் சூழ் திருவெள்ளக்குளத்துள் மாலே என் வல்வினை தீர்த்து அருளாயே. கோலால் ஆனிரை மேய்த்து, ஆனிரை மேய்த்து ஒரு குச்சி வச்சுட்டு இருப்பார். அதை சொல்ல இந்த எங் கோவலர் கோவே, எங்கள் கோவலர் கோவே அப்படின்னா எங்கள் ஆயர்பாடிக்கு தலைவனே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நாளாகிய வேதியர் மன்னிய நான்கு, நான்கு வகையான வேதங்களையும் வல்லவர்களான மன்னியர்கள் அதிகமாக இருக்கிற நாங்கூர். சேலார் வயல் சூழ், சேல்ன மீன்கள் இருக்கிற வயல்களால் சூழப்பட்ட திருவெள்ளக்குளத்து மாலை, திருவெள்ளக்குளத்தில் எழுந்தருளி இருக்கிற திருமாலே என் வல்வினை தீர்த்து அருளாயே, என் பாவங்களை போக்கி அருளாயே அப்படிங்கிறார். இல்லை வராகம் அதாகி இம்மண்ணினை இடந்தாய் நாராயணனே நல்ல வேதியர் நாங்கூர் சீரார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் ஆராவமுதே அடியேற்கு அருளாயே. வராகம் அதாகி இம்மண்ணினை கிடந்தாய் நாராயணனே நல்ல வேதியர் நாங்கூர் சீரார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் ஆராகமுதே அடியேற்கு அருளாயே. வராகவதா வராகவதாரம் எடுத்து இந்த பூமியினை நீ இடந்தாய் நாராயணனேன்னு கூப்பிடுறார். நல்ல வேதியர் நான்கு, நல்ல வேதியர்கள் மன்னி கிடக்கின்றன அங்கூர் சீரார் பொழில் சூழ் அர்த்தமானது திருவெள்ளக்குளத்துள் ஆறாமுதே அடியவர்களுக்கு ஆறாகம் ஆறாத அமுதா ஆறா அமுதனாக இருப்பவனே அடியேற்கு அருளாயே. அப்புறம் பூவார் திருமாமகள் அல்லிய புல்லிய மார்பா நாவார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் தேவ் தேவா திருவெள்ளக்குளத்து உறைவானே ஆவா அடியேன் அடியேன் இவன் என்று அருளாயே. பூவார் திருமாமகள் புல்லிய மார்பா நாவார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் தேவா திருவெள்ளக்குளத்து உறைவானே ஆவா அடியேன்.
அடியேன் இவன் அடியேன் இவன் என்ன அருளாயே. பூமார் பூவார் திருமகள் புல்லிய மாழ்வா. பூவில் இருக்கும் தாமரை பூவில் இருக்கும் லக்ஷ்மி பிராட்டி சேர்ந்து இருக்கிற மார்பனை அகலகில்லேன் இறையும்னு அலர்மேல் மங்கை உரை மார்பா அங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் நாவார் புகழ் வேதியர் நான் வேதம் ஊதியதுனால தன்னுடைய வாக்கினால் நாவினால் புகழை பெற்ற மண் வேதி வேதியர்கள் இருக்கிற நாங்கூர் தேவா தேவான பெருமாளை கூப்பிட திருவெள்ளக்குளத்து உறைவானே, திருவெள்ளக்குளத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே ஆவா அடியேன் என்ன அருளாய். ஆவானா ஆக இவர் நம் ஆ ஆவா அப்படி என்ன அர்த்தம்? என் மீது பரிதாபப்பட்டு அடியான் இவன் நமக்கு இவன் இவன் நமக்கு அடியான் தான் என்ன அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லன் புடை வேதிய நல்லன்புடைய வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வன் திருவெள்ளக்குளத்து உறைவானை கல்லின் மலிதோள் கலியன் சொன்ன மாலை வல்லர் வல்லர் என வல்லர். சரி, இப்போ அப்படின்னா வல்லர் என வல்லவர் வல்லர் என வல்லவர் வானவர் தாமே. இப்போ இன்னொரு தரம் செல்வன் சரி நல்ல நல்லன்புடைய வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வன் திருவெள்ளக்குளத்து உறைவானை கல்லின் மறிதோள் சொல் கலியன் சொந்த மாலை வல்லர் என வல்லவர் வானவர் தாமே. சரி, முன்னாடி எல்லாம் புரிஞ்சிருத்து உங்களுக்கு. நல்லன்புடைய வேதியன், எல்லோரிடம் இரக்கமும் அன்பும் உடைய வேதியர்கள் இருக்கிற திருநாங்கூர். அந்த திருநாங்கூரில் செல்வ திருநாங்கூர் செல்வன், செல்வத்தை சேர்த்து படிச்சுடலாம். திருவெள்ளக்குளத்து உறைவானை, திருவெள்ளக்குளத்தில் எழுந்திருக்கும் திருமாலை. கல்லின் மலி தோல், கல்லுன்னா இங்கே மலை, மலை போன்ற வலிமையான தோளை உடைய கலியன் திருமங்கை ஆழ்வார் சொன்ன மாலை அருளி செய்த இந்த பாசுரங்களையும் வல்லர் என வல்லவர் வல்லர் என வல்லவர். ஆஹா, இவர் நன்னா சொல்லக்கூடியவர் தான், எல்லாம் தெரிஞ்சிருக்கு இவருக்கு என்று சொல்ல மற்றவர்களால் சொல்லப்படக்கூடியவர்கள்னு அர்த்தம். வல்லர், இவர் வல்லவர் தான், வல்லர் தான் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் எல்லாம் வானவர் தாமே. அவாதான் வானவர் தாமே நித்திய சூரிகள் அப்படின்னு முடிக்கிறார். முடிச்ச உடனே ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.